ஹாய் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தச்சுக்குட்டியை கூப்பிட ஸ்கூலுக்கு போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வர்ணுக்குட்டி நல்லா தூங்குறாங்க. அப்பா சரியான வெயிலுங்க, நல்லா வெயில், உச்சி வெயில். இப்போ டைம் கரெக்டாக ஒரு மணி ஆகுது. ஸ்கூலில் பன்னெண்டரைக்கு லன்ச் டைம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே கூட்டிகிட்டு போயிடலாம் சொன்னாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டானா சாப்பிட்டுட்டு இருக்காரான்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். வாணிக்குட்டி எழுந்திரிச்சிட்டாங்க. தச்சுக்குட்டிக்காக கொண்டு போன கொடை வேணுதுல ஒரே அடம். ஆனால் கொடை பிடிக்க தெரியாது, ஆனால் ஆசை இருக்குது. கொடை அவளுக்கு பிடிக்க முடியல. பேரண்ட்ஸு குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. நம்ம இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு. வர்ணி குட்டியால் நடக்க முடியலன்ட்டாங்க. இந்த வெயில் வேறு. சரி அதான் தூக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது, வாங்க போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவங்க ஸ்கூல் பக்கத்தில் வந்துட்டோங்க. ஸ்டார்டிங் ஒன் வீக்னால தான் மத்தியானம் வரைக்கும் இருக்குன்னு சொன்னாங்க. மேக்ஸிமம் நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஃபுல் டே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கூலுக்கு வந்துட்டோம். தச்சுக்கிட்டு என்ன செய்கிறாருன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். எல்லா பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க.
வந்துட்டாரு, பார்த்துட்டாரு, ஓடி வராங்க பாருங்க. தச்சுக்குட்டி, ஓ முகத்துல என்ன சந்தோஷம் பாருங்க என் பையனுக்கு. அவ்வளோதான், கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. த்ரீ டேஸ் லீவாம்மா. நாளைக்கு பெருநாள் ஃபெஸ்டிவல்னால நாளைக்கு லீவு. சாட்டர்டே சண்டே ஹாலிடே தானே, மூணு நாள் லீவு. அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் நடந்து போயிட்டுருக்காங்க. அண்ணன் கூட நடக்க மட்டும் அவளுக்கு வெயிலும் தெரியாது மழையும் தெரியாதுங்க. சரியான வெயிலுங்க, அதை உச்சி வெயில்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு மணிக்கு. அவ்வளோதான், அவ்வளோதான் நடத்தோம், தூக்கியாச்சு. இதுக்கு மேலே வண்டி நகராதுன்ட்டாங்க. என்ன செய்யறது? தச்சுக்குட்டி மட்டும் நடந்து போயிட்டுருக்காரு. அவ்வளோதான், வீட்டு பக்கத்தில் வந்துட்டோம். அவ்வளோதாங்க, தச்சுக்குட்டி முன்னாடி ஓடிட்டாரு, பின்னாடி இவங்களும் ஓடுறாங்க பாருங்க. லாஸ்ட் வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க, லாஸ்ட் ஒரு ஆள் பேசுவார். வீட்டுக்கு வந்தாச்சு. கரெக்டாக போகிறாங்க பார்த்தியா?
ஹாய், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.